சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், செத்துப்போன மிருகங்கள் மூலமாக கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு கற்றுத் தருகிற நன்மைகளை இந்த வாரத்தில் பார்க்க போகிறோம். போன வாரம் அதிலிருந்து நம்ம வாழ்க்கையில் சில செய்யக்கூடாத படிப்பினைகளை கற்றுக்கொண்டோம். இன்னைக்கு நன்மைகளை கற்றுக்கொள்ள போகிறோம். யாத்திராகமம் 8வது அதிகாரம் 5வது வசனம். கர்த்தர் மோசேயின் இடத்தில், நீ ஆரோனை நோக்கி உன் கையில் இருக்கிற கோலை நதிகள் மேலும் வாய்க்கால்கள் மேலும் குளங்கள் மேலும் நீட்டி எகிப்தின் தேசத்தின் மேல் தவளைகள் வரும்படி செய் என்று சொல் என்றார். அப்போ கீழ்ப்படியாத பார்வோனுடைய செய்கையினால எகிப்து தேசம் முழுவதும் என்னாச்சுன்னா தவளைகளால் நிரம்பினது. இது மட்டும் இல்லாம எகிப்திய மந்திரவாதிகள் வேற தங்க பவரை காட்டணும்ட்டு இன்னும் கொஞ்சம் தவளைகளை வேற கொண்டு வந்தாங்க. அப்போ அவன் புரிஞ்சுக்கிட்டான் நம்ம பண்ணது தப்பு அப்படின்ட்டு மோசேக்கிட்ட போய் சொல்லும்போது கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார். வீடுகளிலும் முற்றங்களிலும் வயல்களிலும் இருந்த தவளைகள் செத்து போயிற்று. அவைகளை குவியல் குவியலாக சேர்த்தார்கள். அதனால் பூமி எங்கும் நாற்றம் எடுத்தது. இது நம்ம போன வாரம் தியானித்தோம். இப்படி கர்த்தரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாம நம்ம அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காம நடக்கும்போது ஆசீர்வாதம் பெருக்கும். பெருக்கும் அப்படின்னாலே நம்ம ஆசீர்வாதம் நினைப்போம். அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக நமக்கு நஷ்டங்களும் வருத்தங்களும் ஏற்படும்னு. அப்போ நம்ம ஒரு தவறு பண்ணிட்டோம், அதனால நம்ம வாழ்க்கையில நாற்றம் எடுக்கிற அளவுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் மோசமாக போயிட்டு. அப்போ இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம்? இப்போ இப்படி செத்துப்போன தவளைகள் மூலமாக நம்ம வாழ்க்கையில வருகிற துர்நாற்றம் எதனால ஏற்பட்டது அப்படின்னு பார்வோன் யோசிச்சான் பார்த்தீங்களா? அது மாதிரி நாமளும் யோசிச்சு பார்வோன் என்ன செய்யலை, அந்த மோசையும் ஆரோனையும் பிடிங்க அவனை கொன்றுவோம் அப்படின்னு சொல்லலை. அவன் தன்னுடைய இருதயம் தான் கீழ்ப்படியாமல் போனதுனால தான் இந்த தேசத்துல இவ்வளவு தவளைகள் பெருகுச்சுன்னு அவன் மோசேக்கிட்டையும் ஆரோன்கிட்டையும் திரும்ப வருகிறான். இதை தான் நம்ம வாழ்க்கையில கற்றுக்கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில ஒரு போராட்டம் பிரச்சனை வந்தாலே நம்மளுக்குள்ள ஒரு சோர்வு, ஒரு பலவீனம், ஒரு மனத்தாங்கல் வந்துடுது இல்லையா? என்னடா வாழ்க்கை இது, என்ன நம்ம அவன் கர்த்தரை தேடுறதே இல்லை, சர்ச்சுக்கு போகிறதே இல்லை, உண்மை உத்தமம்னு அப்படிலாம் வாழ்க்கை வாழ்றதே இல்லை, அவங்க குடும்பமே நல்லா இருக்கு, நான் எல்லாத்துக்கும் பயப்படுறேன், இது பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ போராட்டம்? அதுவும் அந்த போராட்டத்திற்காக நான் அவ்வளவு ஜெபிக்கிறேன், கண்ணீர் விட்டு கதறுகிறேன், ஆனால் ஏசப்பா அப்படி ஒன்றும் மனம் இறங்குற மாதிரியே தெரியலையே. நீங்கள் பார்த்தீங்கன்னா எபிரேயர் 12வது அதிகாரம் 7வது வசனம், நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? நம்ம பெற்றோராக இருந்தால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிள்ளைகளை அடிக்க கை ஓங்குறோம், இல்லை ஒரு குச்சி எடுக்கிறோன்னா பிள்ளைகள் என்ன செய்வாங்க? பயப்படுவாங்க. ஐயோ அம்மா அடிச்சிடாதீங்க, அப்பா அடிச்சிடாதீங்க, நான் நீங்கள் சொல்கிறபடியே செஞ்சிடறேன் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட சரண்டர் ஆவாங்க இல்லையா? அது போல தான் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில சிட்சையை அனுபவிக்கிறது எதனால அப்படின்னா, அவர் அப்பாவாக இருந்து நாம தொடர்ந்து இந்த தப்பிதத்துல அப்படி தொடரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். ஆனால் நம்ம நிறைய நேரம் என்ன செய்யறோம், சில பிள்ளைகள் அப்பா அம்மாவை எதிர்த்து பேசுகிற மாதிரி இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்பாவையும் அம்மாவையும் கொலை செய்கிறதும், சொத்துக்காக வந்து எந்த லிமிட்டுக்கும் போகிறதையும் வந்து துணிகரமாக பண்ணுறாங்க. அப்படி பிள்ளைகளாக இருக்கோமானால் நம்ம துன்மார்க்கமாக பாவத்தில் தான் விழுந்து போவோம். ஆனால் அதுக்கு பதிலாக நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, நான் நீங்கள் சொல்கிறபடி செய்கிறேன், நான் என் வாழ்க்கையில் இந்த போராட்டத்தை நீங்கள் வந்து அனுமதிக்காதீங்க அப்படின்னு கர்த்தர்கிட்ட நம்ம திரும்பும்போது நமக்கு தெரியும் கர்த்தர் நடத்துகிறாரா இல்லையா அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையின் போராட்டத்தில் தெரியும். நம்ம கர்த்தரை தேடுறோமா இல்லையான்னு நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும், ஏன் இந்த சிக்ஷைன்னு கர்த்தர்கிட்ட திரும்பும்போது கர்த்தர் அந்த இடம் ஃபுல்லாக நாரிச்சு தான், ஆனால் தொடர்ந்து நாத்தமாகவே இல்லை. அவங்க அந்த அந்த செத்துப்போன தவளைகள் எல்லாவற்றையும் பூமியை தோண்டி புதைச்சிருப்பாங்க. நிச்சயம் 2-3 நாளைக்கோ ஒரு வாரத்துக்கோ அந்த நாற்றம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடம் அப்படிப்பட்ட இடமாக இருக்காது. நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்ச தவறுகளின் நிமித்தமாக நம்ம வாழ்க்கையில வந்த நாற்றங்கள், அதை நான் அந்த பெருக்கம், அந்த தவளையின் பெருக்கம் மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்த ஆசீர்வாதத்தினால நமக்கு ஏற்படுகிற பாதிப்புகள், இதெல்லாம் நமக்கு தெரியுது அப்படின்னா நம்ம கர்த்தர்கிட்ட, கர்த்தாவே என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்க கீழ்ப்படியாம தான் நடந்தேன், நான் உங்க சொற்படி செய்யலை, என் சுயபலத்துல நடந்தேன், நான் சம்பாதிச்சேன், நான் சொத்து சேர்த்தேன், நான் இதை பண்ணேன்னு என் சுய பெருமையை நான் பேசினேன், ஆனால் என்னை மன்னிச்சிருங்கன்னு தகப்பன் கிட்ட பிள்ளைகள் திரும்பணும் அப்படின்னா தகப்பன் மனமிறங்கி சிக்ஷையும் செய்யாம நம்மளை இனி அந்த சிக்ஷைக்கு பாதையில நடத்துறதுக்கு ஏதுவில்லாத நன்மையான நீதியின் பாதையில நடத்துறதற்கான அறிவுரைகளை தேவன் கற்றுக் கொடுப்பார். நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம நம்ம அப்பா கிட்ட திரும்புறதுல தான் இருக்கு. ஆனா நிறைய பேர் பிரச்சனைகளும் போராட்டத்திலையும் அப்பாவை விட்டே தூரம் போயிடுறாங்க. இந்த இளைய குமாரன் அப்பா கிட்ட சொத்தை வாங்கிட்டு பிரிஞ்சு போனான். எதுக்கு? எனக்கு நான் ஜாலியாக இருக்கிறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றுறதுக்கு, என் மன விருப்பப்படி நடக்கிறதுக்கு எங்கள் அப்பா வீட்டில் இருந்தால் ஒத்து வராது. நான் எங்கள் அப்பா விட்டு போயிடணும். ஆனால் எங்கள் அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை எடுத்துகிட்டு போயிடணும். சர்ச்சுக்கு வர்றதுனால வருகிற நன்மைகள், அந்த கிருபைகளெல்லாம் நான் எடுத்துப்பேன். ஆனால் ரொம்ப பரிசுத்தமாக வாழ்கிறது, மித்த ஜபக்கூட்டத்திலெல்லாம் கலந்துக்கிறது, இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்ட்டு நம்ம ரொம்ப தள்ளி நிற்கும்போது நம்மள அறியாமல் நமக்குள்ளே இருக்கிற பாவம் நம்மளை இன்னும் கர்த்தரை விட்டு தூரம் போய் அதுக்கப்புறம் வருகிற சந்தோஷம் பெருசாக தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் தான் பெரிய நாற்றம், பன்னிக்குள்ளே இருக்கணும், பன்னி தவிட சாப்பிடணும், அந்த நிலைமை நமக்கு ஒருவேளை நம்ம யாராவது அந்த நிலைமையில இருப்போமானால் கர்த்தர்கிட்ட திரும்புவோம். நம்ம இருதயத்தை கர்த்தர்கிட்ட திருப்பும்போது தகப்பன் என் பிள்ளை என்கிட்ட திரும்புகிறான் அப்படின்ட்டு நம்மளை அரவணைத்து நம்மளுடைய சிக்ஷையிலிருந்து நம்மளை காப்பாற்றி நம்மளை நன்மையான பாதையில் நடத்துவார். நம்ம தப்பு பண்ணிட்டோம் தான், ஆனாலும் நம்ம அப்பா கிட்ட நம்ம திரும்பும்போது அப்பா இரக்கமுள்ளவராக இருக்கிறார். God bless you.